வேலும் மயிலும் சேவலும் துணை. எத்தனை கலாதி சித்து அங்கு எத்தனை வியாதி பித்து அங்கெத்தனை சராசரத்தின் செடமான எத்தனை விடாவெரிட்டு அங்கெத்தனை வல் ஆண்மை பற்றங்கு எத்தனை கொள் ஊனை நித்தம் பசியாறல். எத்தனை கலகச் சண்டைகள், எத்தனை சித்து வேலைகள், எத்தனை வியாதிகள், எத்தனை பைத்தியக்காரச் செயல்கள், அசையும் உயிராகவும் அசையாததாகவும் உலகில் எடுத்த உடல்கள் எத்தனை, நீங்காத அச்சம் தரும் செயல்கள் எத்தனை, வலிமையுடைய ஆண்மைச் செயல்கள் எத்தனை, அங்கே ஆசைகள் எத்தனை விதமானவையோ, புலால் உண்டு தினந்தோறும் பசியாறக்கூடிய செயல்கள் எத்தனை. பித்தனையன் நான் அகட்டுண்டு இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நினாசனத்தின் செயலான பெற்றியும் ஒராது நிற்கும் தத்தகுரு தார நிற்கும் பெத்தமும் ஒராது நிற்கும் கழல் தாராய். பித்து பிடித்தவன் போல் நான் அத்தனையும் உண்டு கெட்டுப்போகாமல் பிறவியினின்றும் விடுதலை பெற்றிட உனது அடியார் கூட்டத்தில் யாராலும் உணர்தற்கு அரியதாக நிற்பதும் பரவி பிரகாசிக்கின்ற ஒளிமயமான பிரணவ மந்திர பொருளாக நிற்பதும் பாசபந்தங்களால் அறிவதற்கு அரிதாக நிற்பதுமான உன் கழல்களை தந்தருள்க முருகப்பெருமானே என்று வேண்டும். திருத்தணிகை திருப்புகழ். எத்தனை கலாதி சித்தங்கெத்தனை வியாதி பித்தங்கெத்தனை சராசரத்தின் செடமான எத்தனை விடாவருட்டங்கெத்தனை வலாண்மை பற்றங்கெத்தனை கொலூனை நித்தம் பசியாறல். எத்தனை கலாதி சித்தங்கெத்தனை வியாதி பித்தங்கெத்தனை சராசரத்தின் செடமான எத்தனை விடாவெருட்டங்கெத்தனை வலாண்மை பற்றங்கெத்தனை கொலூனை நித்தம் பசியாறல். பித்தனைய நான கட்டுண்டிப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நீ நாசனத்தின் செயலான பெற்றியும் ஓராது நிற்கும் தத்த குரு தார நிற்கும் பெத்தமும் ஓராது நிற்கும் கழல் தாராய். பித்தனைய நானகட்டுண்டிப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நீ நாசனத்தின் செயலான பெற்றியும் ஓராது நிற்கும் தத்த குரு தார நிற்கும் பெத்தமும் ஓராது நிற்கும் கழல் தாராய். தத்தனத நாதனத்தன் தத்தனத நாதனத்தன் தத்தனத நாதனத்தன் தகுதீதோ தத்தனத நாதனத்தன் தத்தனத நாதனத்தன் தத்தனத நாதனத்தன் தகுதீதோ தக்கு குகு டூடு டுண்டிக்கு குகு டீகுதத்தன் தத்தனத நானனுர்த்துன் சதபேரி தக்கு குகு டூடு டுண்டிக்கு குகு டீகுதத்தன் தத்தனத நானனுத்துன் சதபேரி. சித்தர்கள் நீடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகளோர் நாளிரட்டின் கிரிசூழ செக்கனரி மாகணைக்கும் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே. சித்தர்கள் நீடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகளோர் நாலிரட்டின் கிரிசூழ செக்கனரி மாகணைக்குஞ் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே. செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே பெருமாளே.